Armstrong விஷயத்தில் உளவுத்துறை அவரை கண்காணிச்சுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு சில செய்திகள் தானாக வந்ததுன்னா அதை உடனே பாஸ் பண்ணுவாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள். அதனால் Armstrong சம்மந்தப்பட்டதில் உளவுத்துறை சொன்னாங்க அப்படிங்கிறது நம்பக்கூடிய விஷயம். ஆனால் Armstrong அவங்க அவங்க சைடை சேர்ந்தவங்களே எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஆபத்து இருக்குன்னு புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க இதில் கமிஷனர் ஆஃபீஸில். அதனால் அவர்களே அதை உணர்ந்திருக்காங்க, அதுக்கு புகாரும் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே எட்டு ஒம்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஒம்பது கோடி மக்கள் இதையும் வேவு பார்த்து சொல்கிறதுங்கிறது சாத்தியமா? இப்போ இப்போ உளவு பிரிவில் மொத்த காவல்துறையில் மொத்த எண்ணிக்கையே வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அதில் உளவு பிரிவுன்னு எடுத்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் கூட இருக்க முடியும். அப்போ இந்த ஐயாயிரம் பேர் வந்து ஒம்பது கோடி மக்களையும் மொத்தத்தில் வேவு பார்க்க முடியுமா? அதனால் அதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. உளவு பிரிவு அப்படிங்கும்போது சும்மா அவங்க சொல்கிறது தாங்கிறது போக, உளவு பிரிவை நல்லபடியாக உபயோகித்த முதலமைச்சர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா உளவு பிரிவோட கடமை அன்னன்னைக்கு நடவடிக்கைகளை மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த உளவு பிரிவில் பல விஷயம் தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவர்களை சில முதலமைச்சர்கள் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. எம்ஜிஆரும் கருணாநிதியும் அரசியல் ரீதியாக எதிரும் புதிருமாக இருப்பவர்கள். அப்போ க கருணாநிதியை கண்காணித்த விஷயங்கள்லாம் அவர் ரொம்ப ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணார். இப்போ அவங்க முதலமைச்சர் கருணாநிதி அவங்க வீட்டுக்குள்ளேயே ஸ்பை வச்சார். எல்லா எதிர்கட்சி உங்களையும் ரெக்கார்ட் பண்ணார் ரெக்கார்ட் பண்ணார். ஸோ இதெல்லாம் எம்ஜிஆருக்கு அரசியலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியார். கருணாநிதி வீட்டில் ஒரு சின்ன குண்டூசி கீழே விழுந்தால் எம்ஜிஆருக்கு நியூஸ் போகும். அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை ரொம்ப இதாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் எனக்கு இதை பண்ணி கொடுங்க, இவங்க என்ன இவங்க சோன் சோ சோன் சோங்கிற பற்றின ரகசியங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டு வாங்கின விஷயங்கள்லாம் உளவு பிரிவில் மிக திறமையாக நடந்தது.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Armstrong அவர்களுடைய கொலை வழக்குல பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு, பல முடிச்சுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இதுல முதல்ல உளவுத்துறை ஒரு Warning கொடுத்ததாகவும் அந்த இடத்துல காவல்துறை வந்து அதுல சரியா நடந்துக்கல அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்றாங்க. சோ உளவுத்துறையினுடைய ரோல் என்ன சார்? பேசிக்கா உளவுத்துறை அப்படின்றவங்க என்ன மாதிரியான பணிகளை மேற்கொள்வாங்க, எப்படி செயல்படுவாங்க?
உளவுத்துறை அப்படிங்கிறது தனி மனிதர்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குறதோ, தனி மனிதர்களை பற்றிய விஷயங்கள் சொல்கிறதோ அவங்க பண்ண மாட்டாங்க. ஒருவேளை சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சேரும். ஒரு தனி மனிதர் கொலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தானாக வந்து சேரும். அவங்க நிறைய இடத்துல சோர்ஸ் வச்சுருப்பாங்க. அதன் மூலம் வந்ததுன்னா அதை சொல்லுவாங்களே ஒழிய, அவங்க நாட்டை பற்றியும் மற்ற பொதுமக்கள் விஷயங்களை பற்றி மட்டும்தான் உளவு பிரிவு வந்து கவனம் செலுத்துவாங்க. உதாரணத்துக்கு குண்டு வெடிக்க போகுது அப்படின்னா அது பொதுமக்களை பாதிக்கக்கூடியது. அப்போ அந்த விஷயங்களை வந்து முதலமைச்சருக்கு உடனடியாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பொலிட்டிக்கல் இது எதிர்கட்சி தலைவர் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள பற்றின விஷயங்கள் முதலமைச்சருக்கு சொல்லுவாங்க. அரசியல் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி பொது அமைதிக்கு உள்ள விஷயங்கள், பொ அரசியல் சார்ந்த விஷயங்கள், எதிர்கட்சி தலைவர்கள் இவங்களெல்லாம் வந்து பற்றிய விஷயங்கள், இதைத்தான் வந்து பொதுவாக உளவு பிரிவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓ த நம்ம தமிழ்நாட்டிலே எட்டு ஒம்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஒம்பது கோடி மக்கள் இதையும் வேவு பார்த்து சொல்கிறதுங்கிறது சாத்தியமா? இப்போ இப்போ உளவு பிரிவில் மொத்த காவல்துறையில் மொத்த எண்ணிக்கையே வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அதில் உளவு பிரிவுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஐயாயிரம் பேர் வந்து ஒம்பது கோடி மக்களையும் மொத்தத்தில் வேவு பார்க்க முடியுமா? அதனால் அதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. பொதுவாக அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயம், பொதுமக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் தவறுகள் நடக்குது சில இடங்கள்லன்னா அது இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து உளவுத்துறை வந்து சொல்லுவாங்க. அதனால் armstrong விஷயத்தில் உளவுத்துறை அவரை கண்காணிச்சுக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு சில செய்திகள் தானாக வந்ததுன்னா அதை உடனே பாஸ் பண்ணுவாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள். அதனால் armstrong சம்மந்தப்பட்டதில் உளவுத்துறை சொன்னாங்க அப்படிங்கிறது நம்பக்கூடிய விஷயம் இல்லை. ஆனால் armstrong அவங்க அவங்க சைடை சேர்ந்தவங்களே எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஆபத்து இருக்குன்னு புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க இதில் கமிஷனர் ஆஃபீஸில். அதனால் அவர்களே அதை உணர்ந்திருக்காங்க, அதுக்கு புகாரும் கொடுத்துருக்காங்க. அதனால் உளவுத்துறைக்கும் இதுக்கும் முடிச்சு போடுறது சரியான கருத்தாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
புரியுது. ஏற்கனவே இங்க மாநிலத்திலயும் சரி, மத்தியிலயும் சரி பல உளவு அமைப்புகள் இருக்காங்க. Q branch, C B C I D, N I A மாதிரியான அமைப்புகள். இப்ப உளவுத்துறை அப்படின்றவங்க இந்த அமைப்புகள்ல இருந்து எந்த மாதிரியான வே வேறுபடுறாங்க?
கியூ பிரான்ச் அப்படிங்கிறது அது உளவுத்துறை கிடையாது. அது வந்து இந்த வெளிநாடுகள்லேருந்து வந்தவங்க இங்கே தங்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இலங்கை தமிழர்கள், வேறு வெளிநாட்டுக்காரவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. அந்த வெளிநாட்டுக்காரவங்க இங்கே இருந்தால் அது சம்மந்தப்பட்ட வழக்குகளை மட்டும்தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. என்ஐஏங்கிறது அது ஒரு விசா நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அது வந்து உளவு பிரிவு இல்லை, அது ஒரு விசாரணை அமைப்பே. அப்போ தீவிரவாதிகளை பிடிக்கிறது, வெளிநாடுகளில் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, குண்டு வெடிப்பு சம்பந்தமானது, இதை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ஐ என்ஐஏ. இப்போ மாநிலம், ம மத்திய அரசாங்கம், இது ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் ஐபின்னு இருக்கும், இன்டெலிஜென்ஸ் பியூரோ. அவங்க தான் உளவு பிரிவு மத்திய அரசாங்கத்துக்கு. அது மாநில அரசாங்கத்துக்கு அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஐபிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு ரகசிய இதை வந்து சொல்லி இது பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் ரான்னு இருக்குது. அது ராங்கிறது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் மத்திய அரசாங்கத்துக்கு சொல்லுவாங்க. இப்போ மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடின்னு இருக்கும். அதுதான் வந்து மாநில உளவு பிரிவு. அவங்க மாநில முதலமைச்சருக்கு கட்டுப்பாடில் உள்ளவங்க. முதலமைச்சருக்கு மட்டும் ரகசிய செய்திகளை அவங்க சொல்லுவாங்க. அது சிட்டி சிட்டி போலீஸில் கமிஷனர் ஆஃபீஸ்னு இருக்குன்னா அங்கே வந்து ஐஎஸ்ன்னு இருக்குது, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன். அவங்க சிட்டிக்குள்ளே மட்டும் வேவு பார்த்து கமிஷனருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த உளவு பிரிவுங்கிறது வந்து டைரெக்டாக சிஎம்முக்கே கொடுப்பாங்க. அவங்க ஸ்டேட் பூரா பார்க்குறவங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா சிஎம்முக்கு வந்து உளவு பிரிவு ரிப்போர்ட்டு போகும். இன்றைக்கி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா நாட்டில், ஏதாச்சும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போ போ போய்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்தால் டெய்லி வந்து உளவு பிரிவு ரிப்போர்ட்டை பார்க்கணும். காலையில் எந்திரிச்சு அவங்க நைட்டு வந்து கொடுப்பாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே உளவு பிரிவு இல்லைன்னா நைட்டு உளவு பிரிவு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தான் ஒரு முதலமைச்சர் படுக்கணும். அப்போ தான் நாட்டு விஷயங்கள் அவருக்கு தெரியும். உடனே என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. உளவு பிரிவு அப்படிங்கும்போது சும்மா அவங்க சொல்கிறது தாங்கிறது போக, உளவு பிரிவை நல்லபடியாக உபயோகித்த முதலமைச்சர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா உளவு பிரிவோட கடமை அன்னன்னைக்கு நடவடிக்கைகளை மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த உளவு பிரிவில் பல விஷயம் தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவர்களை சில முதலமைச்சர்கள் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதில் வந்து tamil nadu உளவு பிரிவிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக கருதப்படுறவர் மோகன்தாஸ்னு சொன்ன ஒரு அப்போ அவர் ஐஜி கேடர், ஐஜி கேடரில் இருந்த மோகன்தாஸ் அவர் தான் மிகப்பெரிய உளவு பிரிவில் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் வந்த உடனே ஒரு ஒரு சில பேர் சொன்ன அவருக்கு சொல்லியிருக்காங்க, மோகன்தாஸ்னு ஒருத்தர் மிகவும் திறமையானவர் அப்படின்னு சொன்னோன்னே அவரே அவரை கூப்பிட்டு உங்களை நான் அப்பாயின்ட் பண்ணுறேன்னு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் அவர் என்ன அது இதாகி போயிட்டாருன்னா, எம்ஜிஆர் சொன்ன விஷயங்கள் எனக்கு இதை பண்ணி கொடுங்க, எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு அவரும் கேட்க ஆரம்பித்தார். மிகப்பெரிய tamil nadu வரலாற்றிலேயே உளவு பிரிவு மிகப்பெரிய சாதனைகளை பண்ணவரெல்லாம் மோகன்தாஸ் தான். இப்போ அப்போ ம முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இருந்தார். எம்ஜிஆரும் கருணாநிதியும் அரசியல் ரீதியாக எதிரும் புதிருமாக இருப்பவர்கள். அப்போ க கருணாநிதியை கண்காணித்த விஷயங்கள்லாம் அவர் ரொம்ப ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணார். இப்போ அவங்க முதலமைச்சர் கருணாநிதி அவங்க வீட்டுக்குள்ளேயே ஸ்பை வச்சார். எல்லா எதிர்கட்சிவங்களையும் ரெக்கார்ட் பண்ணார்.
ரெக்கார்ட் பண்ணார். ஸோ இதெல்லாம் எம்ஜிஆருக்கு அரசியலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். கருணாநிதி வீட்டில் ஒரு சின்ன குண்டூசி கீழே விழுந்தால் எம்ஜிஆருக்கு நியூஸ் போயிடும். அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை ரொம்ப இதாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்கள் எனக்கு இதை பண்ணி கொடுங்க, இவங்க என்ன இவங்க சோன் சோ சோன் சோங்கிற பற்றின ரகசியங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டு வாங்கின விஷயங்கள்லாம் அவ்வளோ பிரிவில் மிக திறமையாக நடந்தது. அதனால் ஒரு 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 அரசாங்கத்தின் வெற்றிக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, உளவுத்துறையில் ரகசியங்களை அட்வான்ஸாக எடுக்கிறது. இப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, சட்டசபை நடக்கும். சட்டசபை நடக்கும்போது அப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் கருணாநிதி, அவர்கிட்ட வந்து ஒரு மூணு பேர் இருந்தாங்க. துரைமுருகன், கா சுப்பு, ரகுமான் கான். இவங்க மூணு பேரையும் இவர் கருணாநிதி என்ன பண்ணார், இன்னைக்கு சட்டசபையில் தகராறு பண்ணணும் அப்படி முதல்ல மீட்டிங் போடுவாங்க. சட்டசபையில் தகராறு பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத துரைமுருகா நீ இதை பண்ணு, ரகுமான் கான் நீ இதை பண்ணு, சுப்பு நீ இதை நீ இப்படி பேசணும், இது மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அன்னைக்கு சாயங்காலமே மோகன்தாஸுக்கு இவங்க போடுற பிளான் போயிடும். எப்படி போச்சு அப்படின்னா, திமுகலேயே ஒரு முக்கிய தலைவரை அவங்க ஸ்பையாக வச்சுருந்தாங்க. இவங்க மீட்டிங் போட்டு போடுற திட்டத்தை மோகன்தாஸ் சொல்லுவாங்க. மோகன்தாஸ் நைட்டில் வந்து எம்ஜிஆருக்கு நோட் போடுவார், நாளைக்கு சட்டசபை நடக்க போகுது, துரைமுருகன் பெஞ்சில் ஏறி நின்று கத்துவார், இன்னொருத்தர் ரகுமான் கான் ஆமாம் ஆளுங்கட்சி உறுப்பினர்களை அடிக்க பாய்வார், சுப்பு வந்து இன்னென்ன மாதிரி வல்கர் வார்த்தையில் பேசுவார் அப்படின்னு நோட் போகும் எம்ஜிஆருக்கு. உடனே ஏன்னா உளவு பிரிவு செயல்படுறது வேற, அந்த உளவு பிரிவு செயல்பாட்டை ந உபயோகப்படுத்திக்கிற அளவுக்கு முதலமைச்சர்கள் இருக்கணுமில்ல. அதனால தான் சொல்கிறேன், மிட் நைட்டில் படிச்சிருவார். அப்புறம் காலையில் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்துக்கும் மெசேஜ், அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் பத்தரை மணிக்கு சட்டசபைன்னா அப்போ பத்து மணிக்கு கவர்மெண்ட் இது, ஒம்பது மணிக்கு ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்துக்கு அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் வந்துடணும் அப்படின்னு மெசேஜ் கொடுத்தோம். கரெக்டாக ஒம்பது மணிக்கு எம்ஜிஆர் வந்துடுவார். அவங்களுக்கு நூற்றி முப்ப அப்போ வந்து அவருக்கு ஃபஸ்ட்டு ஜெயிக்கும்போது நூற்றி முப்பத்தி ஏழு எம்எல்ஏ எல்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே எம்ஜிஆர் என்ன சொல்லுவாருன்னா, உளவு பிரிவுன்னெல்லாம் சொல்ல மாட்டார். இன்னைக்கு வந்து துரைமுருகன் வந்து பெஞ்ச் மேலே ஏறி நின்று அண்டர்வேரோடு ஓடுவார், அதை நீங்கள் தாமரக்கனி நீ வந்து அவரை ஹேண்டில் பண்ணணும், யாரும் அடிக்கக்கூடாது, கெட்ட வார்த்தையில் திட்டக்கூடாது, ஸோ தாமரக்கனி நீ வந்து அவரை மேனேஜ் பண்ணிக்க. காசுப்பு இப்படி பேசுவார், அவருக்கு கவுண்டராக யார் பேசணும்னா ஒரு எம்எல்ஏவை சொல்லி அவரை நீங்கள் பார்த்துக்கணும்.
இன்னொரு மூ- மூணாவது ஆள் வந்து ரஹ்மான் கான். அவர் பேசக்கூடிய வார்த்தைகளே சொல்லுவார். அப்போ இவங்க யோசிப்பாங்க எம்எல்ஏ. ஆனால் உளவு பிரிவு சொல்லித்தான் சொல்லு எம்ஜிஆர் சொல்கிறாருங்கிறது எம்எல்ஏக்கள் யாருக்கும் தெரியாது. செல்மாறானால அன்னைக்கு சட்டசபைக்கு போனால் இவர் என்ன சொன்னாரோ அவ்வளவா இங்கே நடக்கும். இவர் சொன்னபடி டேக்கிள் பண்ணுவாங்க. அந்த அவங்க என்ன பிளான் போட்டு வந்தாங்களோ அதை உடச்சிடலாம். அப்போ எம்எல்ஏக்கள் என்ன சொன்னால், நம்ம தலைவர் கடவுள் மாதிரி பா உள்ளே நடக்கிறது முன்னாடியே சொல்கிறாரு. ஆனால் அதனுடைய வெற்றிக்கு பின்னால் என்ன இருக்குன்னா உளவுத்துறை அப்படிங்கிறது எந்த எம்எல்ஏக்களும் தெரியாது. ஈவன் கருணாநிதி அவர்களுக்கு கூட தெரியாது. அவர் என்ன பண்ணுவார், நம்ம பிளான்லாம் எப்படி போச்சோம்பாரு. ஆனால் அங்கே உள்ளே இருந்த ஒரு முக்கியமான தலைவர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அவர் வந்து உளவு பிரிவுக்கு ஸ்பையாக இருந்தார். ஸோ இப்போ இப்போ உளவு பிரிவு வந்து ஒரு அரசாங்கத்தை எந்த அளவுக்கு நடத்துவதற்கு உதவியாக இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு.
பட் அந்த நுணுக்கங்களை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அவங்களுக்குள்ளேயே ஒரு ஆளை ஸ்பையா வைக்கிறாங்க அப்படின்னும் போது அதை கண்டுபிடிக்க முடியுமா?
அதில் தான் இவங்க திறமை இருக்குது. இப்போ ச ஜெயலலிதா இருக்காங்க. ஜெயலலிதா எண்பத்தி ரெண்டில் அதிமுகவில் உறுப்பினர் ஆனாங்க. உறுப்பினர் ஆன உடனேயே எம்ஜிஆர் என்ன கூப்பிட்டு சொன்னார், ஜெயலலிதா அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஆனால் எம்ஜிஆர் உளவு பிரிவை கூப்பிட்டு ஜெயலலிதாவை வாட்ச் பண்ணுங்கன்னு சொன்னார். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அவர் அதிகம் படிக்காதவர், மூணாவதோ என்னமோ தான் படித்தார். வறுமையின் காரணமாக அதிகம் படிக்க முடியலை, அது அவரே சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சினிமாவிலிருந்து வந்தவர், அரசியலில் அவ்வளவு அனுபவம் அவ்வளவு இல்லை கருணாநிதி அளவுக்கு. ஆனால் அவருக்கு இருந்த அந்த ஒரு ஐக்கியூ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உளவு பிரிவை எந்த அளவுக்கு நம்ம இதாக உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல வந்து அவருடைய எண்ணம். வேண்டியவங்களே நம்ப மாட்டார். அது வந்து ஒரு இன்ஹெரண்ட் குவாலிட்டி. வே அதுதான் அரசியலுக்கு தேவை, ஒரு அரசியல்வாதிக்கு தேவை. தன் கையில் வலது கையாக இருப்பவனே நம்பக்கூடாது. அதனால் ஜெயலலிதா என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்த உடனே அவங்கள வாட்ச் பண்ணுங்கன்ட்டார். மோகன்தாஸ் இருக்கும்போது வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இப்போ பாருங்கள், நீங்களே ஒரு உளவு பிரிவு தலைவராக இருக்கீங்க. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இவரை வாட்ச் பண்ணுங்க. வாட்ச் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்கிறது தான் அரசியல்வாதியோட கடமை. எப்படி வாட்ச் பண்ணுவீங்க, எப்படி நியூஸ் எடுப்பீங்கங்கிறது உங்களுடைய திறமை. அதில் தான் எல்லாரும் போய் ஐஜி இன்டெலிஜென்ஸு, டிஜிபி இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருந்துட முடியாது, திறமை வேணும்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க, எப்படி வாட்ச் பண்ணுறதுங்கும்போது ஜெயலலிதா கடலூருக்கு மீட்டிங் போகிறாங்க, மாநாடு, அதிமுக மாநாடு கடலூருக்கு. அப்போ கடலூர் கலெக்டராக இருக்கிறவங்க சந்திரலேகா ஐஏஎஸ் இப்போ இருக்காங்க, சுப்பிரமணிய சாமியோட இருப்பாங்க சந்திரலேகா ஐஏஎஸ். உடனே மோகன்தாஸ் சந்திரலேகா ஐஏஎஸ்க்கு ஃபோன் பண்ணி, அவங்க ஜெயலலிதா இங்கே வராங்க கடலூருக்கு, அவங்க கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பையை நீங்கள் எனக்காக ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க யார் ரெடி பண்ணலான்னு அவங்க பிஏ பிஆர்ஓ நடராஜன், சசிகலா நடராஜன் தான் அவங்களுக்கு பிஆர்ஓ. கலெக்டருக்கு பிஆர்ஓ, ஏபிஆர்ஓன்னு சொல்லுவாங்க, பிஆர்ஓன்னு. அவரை அவங்கள கூப்பிட்டு ஜெயலலிதா வராங்க, அவங்க கூட எல்லா ஒர்க்கும் பண்ணுற மாதிரி ஒரு ஆள் வேணும். அப்படியே அவங்ககிட்ட கொஞ்சம் க்ளோஸ் புக்கில் ஆகி அவங்க கூடயே கொஞ்சம் ஒட்டி ஃப்யூச்சரில் எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வரணும், இது மேலிடத்துலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, என் மனைவி இருக்காங்க, அவங்கள வேணா நான் கூட அனுப்புகிறேனே அப்படின்னு கேட்குறாங்க. சரி, யாராக இருந்தாலும் நம்பிக்கையாக இருக்கணுங்கும்போது தான் சசிகலாவை மோகன்தாஸ் சொன்ன ஐடியாவில் சந்திரலேகா ஐஏஎஸ் வந்து நடராஜன்ட்ட சொல்லி கடலூருக்கு வந்த ஜெயலலிதாவை சசிகலா உள்ள அனுப்பி அவங்க அன்னைக்கு நைட்டு தங்குறது, கூட இருக்கிறது, அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்குறது, இது மாதிரி ஆரம்பித்தாங்க. உடனே அவங்களுக்கு என்னமோ அவங்கள பிடிச்சி போச்சு, நீ சென்னைக்கே வந்துடுறேங்கன்னாங்க. ஸோ மோகன்தாஸ்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, சென்னைக்கு கூப்பிட்றாங்கன்னு, அதுதான் எனக்கு வேணும், சென்னைக்கு அனுப்புங்க. ஸோ இப்படி ஒற்றராக சுசீலாவை உருவாக்கியவர் மோகன்தாஸ், எம்ஜிஆருடைய கட்டளையின் பேர்.
புரியுது. ஆனா இப்ப உளவுத்துறைகளை நீங்க பேசும்போது வச்சு பார்க்கும்போது உளவுத்துறை வந்து தனிப்பட்ட விஷயங்களுக்காக இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதாவது உளவுத்துறை அரசாங்க வித்தியதுக்கு தான் பண்ணணும். ஆனால் முதலமைச்சராக இருக்கிறவங்க சில பேர் தங்களுடைய அரசியலுக்காக, ஏன்னா ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய பதவி கொடுக்கணும்னு நினைக்கிறார் எம்ஜிஆர். அப்போ இவ் இவர்கிட்ட வேற யாரும் நம்ம எதிரிகள் தொடர்பு கொள்கிறாங்களா, நாளைக்கு இந்த பதவியை அவங்களுக்கு நம்பி கொடுக்கலாமா, இவர்களுக்கு வேற நமக்கு எதிர்ப்பு பார்ட்டிகிட்ட தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும்ல. இல்லைன்னா எடுத்தோன்னு இவரை மந்திரியாகவே ஆக்கணும்னு விரும்புகிறாருன்னு வைங்க, அதுக்கு முன்னாடி இவர் செக் பண்ணணும்ல. அப்படி தான் அவர் என்ன சொல்கிறாரு, இவங்க நம்ப, ஏன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாக எண்பத்தி ரெண்டில் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு எம்ஜிஆர்கிட்ட வந்தாங்க. எம்ஜிஆருக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் இருந்தது. ஸோ எம்ஜிஆர் என்ன பண்ணார், முக்கியமான பதவிகளை உங்களுக்கு கொடுக்க போகிறோம், ஆளுங்கட்சியில் இருக்கார்ல எம்ஜிஆர் முதலமைச்சரில், இவர்கள் அதுக்கு தகுதி படைத்தவரா அப்படிங்கிறதுக்காக அவருடைய தின இதை வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு தான் அதை கொடுத்தாரு. அப்போவும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து ஜெயலலிதா அவங்க வீட்டுக்கு என்ன கார் வருது, அந்த கார் நம்பரை இங்கே நோட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கார் நம்பரை எப்படி நோட் பண்ணாங்கன்னா, அந்த போயஸ் கார்டன்லேயே ஒரு போலீஸ்காரங்களை ஒரு மாறு வேஷத்தில் உட்கார வச்சுருந்தாங்க. அவன் சும்மா ஒரு சாதாரணவங்க மாதிரி ப இதை தள்ளிக்கிட்டு பழ பழத்தை விற்கிற ஒரு ஒரு ஆள் மாதிரி இருப்பான், அவன் ஸ்பை. அந்த சைடு உட்காந்து பிச்சை எடுக்கிற மாதிரி இருப்பான், அவன் ஸ்பை. மோகன்தாஸ் மாதிரி ஒரு இந்தியாவிலேயே பெஸ்ட்டு வந்து யாரும் கிடையாது. அவன் அவன் போலீஸாக இருப்பான், பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஜெயலலிதா அவங்க வீட்டுக்குள்ளே கார் போகும்போது கார் நம்பரை நோட் பண்ணி உளவு பிரிவுக்கு அனுப்புவாங்க. உளவு பிரிவு என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அது யாருக்கு காருக்கு யாருக்கு சொந்தம்னு சொல்லி எம்ஜிஆருக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க வீட்டுக்குள்ளே யார் வரா, யார் போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணணும்ல. ஒரு பதவியவோ ஒரு முக்கிய பொறுப்பையோ அவர் கொடுக்குறாருங்கும்போது இப்படி வாட்ச் பண்ண சொன்னார் எம்ஜிஆர். மோகன்தாஸும் அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணார். இது மாதிரி விஷயங்கள் இலங்கை தமிழர்கள் விஷயத்துலலாம் பெரிய பிரச்சனை வந்தது.
பன்னெண்டு யூனிட் இருந்தாங்க. இலங்கை தமிழர்கள் ஆர்கனைசேஷன் போராளிகள், விடுதலை புலிகள் பன்னெண்டு பேர், பன்னெண்டு you organisation, பன்னெண்டு பேர்த்துக்கும் பன்னெண்டு தலைவர் இருந்தான், பன்னெண்டு ஆர்கனைசேஷன். அப்போ எம்ஜிஆர் அவர் கருணாநிதி என்ன பண்ணார், சீலி சபாரத்னம் அப்படிங்கிறவங்க குரூப்பை கூப்பிட்டு உங்களை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் எம்ஜிஆர் அப்படி பண்ணலை. மோகன்தாஸை கூப்பிட்டு இதில் பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டுக்கும் பன்னெண்டு தலைவர்கள் இருக்கான், இதில் எவன் நல்லவன், எவன் திறமையானவன், இதை யார் நடத்தி செல்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறவன் ரிப்போர்ட் கொடுங்க. மோகன்தாஸ் எடுத்து என்ன கொடுத்தாரு, பன்னெண்டு லீடர்களை பற்றி ஜாதகம் எடுத்தார். யார் யார் என்னென்ன குற்றங்களில் ஈடுபட்டிருக்காங்க, போலீஸ் ரெக்கார்டில் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவர் கொடுத்த ரிப்போர்ட் பன்னெண்டில் பத்து பதினோரு பேரும் வந்து பல குற்றங்களில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய பர்சனல் பேக்ரவுண்டு வந்து சரியில்லை, கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் இதில் வித்தியாசமாக இருக்கார். அவர் பேர் பிரபாகரன். அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, டிசிப்ளினாக இருக்காங்க அவங்க ஆர்கனைசேஷன். இது எங்களுக்கு பார்க்கும்போது இவர் தான் உள்ளதுலேயே உருப்படியாக தெரியுதுன்னு சொன்ன உடனே அப்புறம் தான் எம்ஜிஆர் பிரபாகரன் அவரே கூப்பிடுறாரு. அவரே கூப்பிட்டுட்டு அவரை தேர்ந்தெடுக்கிறார். இவருக்கு தான் நம்ம உதவி செய்யணும், இவர் தான் தலைமை தாங்கி நடத்துவார் அப்படி. விதை போட்டது யார்? உளவு பிரிவு. விதைக்கு உளவு பிரிவுக்கு விதை போட சொன்னவர் எம்ஜிஆர், விதை போட்டது உளவு பிரிவு. பிரபாகரன் ஒரு ஆள் வருங்காலத்தில் இப்படி உருவாவாருங்கிறத அன்னைக்கே கணிச்சாங்க உளவு பிரிவு. அப்போ உளவு பிரிவோட சக்தி என்ன? அதனால தான் எம்ஜிஆர் உளவு பிரிவு இது இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டார். அவங்கள விசாரிச்சுட்டு இது பண்ணிட்டார். அப்படித்தான் பிரபாகரனை தேர்ந்தெடுத்தார். அவங்க கெஸ் கரெக்டாக இருந்தது. கடைசி வரை அவர் தானே ஒரு போராளியாக இருந்தார். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உளவு பிரிவு அவர் இது அது இது பண்ணிக்கிட்டார். இன்னைக்கு வர அது வந்தால் பத்தனை முதலமைச்சர்களை பார்த்துட்டேன். ஜெயலலிதா ஓரளவு பண்ணுவாங்க. உளவு பிரிவை நாட்டின் ஆட்சிக்கு தன்னுடைய வெற்றிக்கு முழுமையாக உபயோகப்படுத்தி கொண்டவர் அவர் தான். அவர் வந்து சிஷ்யர்களை உருவாக்கிட்டு போனார் மோகன்தாஸ். அவர் வந்து தனக்கு பின்னால் ஸ்ரீபால்னு ஒருத்தர், அவரை உளவு பிரிவில் இப்படி இப்படி பண்ணணும்னு உருவாக்கிட்டு போனார். அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் உருவாக்குனாங்க. நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்ததில் இந்த மூணு வெட்டரனை தவிர உளவு பிரிவில் மிக திறமையாக மிக அருமையாக வேலை செஞ்ச அதிகாரிகள்ங்கிறது வந்து என்னை பொறுத்தவரை இந்த மூணு பேருக்கு அப்புறம் நான் யாரையும் பார்க்கல. அது மிகப்பெரிய இது. இவங்க ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஜூனியரை உருவாக்கிட்டு போயிருக்கணும். அது அலெக்சாண்டரோட நின்னது. அலெக்சாண்டருக்கு அப்புறம் ராமானுஜம்ங்கிறவரை அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த நாலு பேர் தான் வந்து உளவு பிரிவில் வெற்றி நடை போட்டவங்க. அதுக்கப்புறம் இப்போ எத்தனையோ அதிகாரிகள் வராங்க. அவங்க சின்ன சின்ன விஷயத்துலலாம் கோட்டை விடுறாங்க. பர்சனல் மேட்டர்லேயே உள்ளே போய் பண்ணுறாங்க. அப்படிங்கிறம்போது இப்போ அரசு சம்மந்தப்பட்டதில் வந்து கோட்டை விடலாமா? அதையே இன்னைக்கு கோட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பர்சனல் இதுலேயும் அவர் எம்ஜிஆர் போவார். எப்படின்னா, கருணாநிதி வீட்டில் அவருடைய பையன் மூக்கா முத்து வந்து சண்டைக்கு வருவார். எழுபத்தி ஏழில் சண்டைக்கு வந்து அடிக்க போகிறார். உடனே எம்ஜிஆருக்கு போயிடும், சார் அவர் மூத்த பையன் வந்திருக்காரு, கெட்ட வார்த்தைகளில் கருணாநிதி அவர்களை திட்டுறாரு, அடிக்க போகிறாரு அப்படின்னு. உடனே எம்ஜிஆர் அப்போ லேண்ட்லைனில் கருணாநிதி அவங்களுக்கு லைனில் வர்றாரு. வந்து அவர் எடுத்தோடனே, என்ன பையன் வந்து தகராறு பண்ணுறானா, அவர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு அப்படின்னு. அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், உளவு பிரிவு வச்சு கண்டுபிடிக்கிறாருங்கிறது கூட அவருக்கு தெரியலை. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற, இல்லை இல்லை எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அவரை பார்த்துக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறார், அவரை அடிச்சிடாதீங்க என் பையனை, அடிக்கலாம் மாட்டேன்னு சொல்லி போலீஸ் அனுப்பாமல் அவருடைய ஸ்டண்ட் மாஸ்டர்கள் வச்சுருப்பார், அவங்கள ஜீப்பில் அனுப்பி அந்த பையனை தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி தூக்கிட்டு வந்து, மற்ற அரசியல்வாதினா என்ன பண்ணியிருப்பான், இந்த ஆளுக்கும் பையனுக்கும் தகராறு, பையனை கொஞ்சம் தூண்டி விடுவோம், பையனை விட்டு அடிக்க விடுவோம், இவருக்கு அசிங்கமாகட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை நான் பத்திரிக்கையில் போடுப்பா மூக்கா முத்து அடிக்க வந்தாருன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், அப்பா அப்பாவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு செலவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்குது, உனக்கு மாதம் எவ்வளவு பணம் வேணும், எனக்கு பத்தாயிரம் வேணும், ஒவ்வொரு மாதமும் ஒன்றாந்தேதி உனக்கு பத்தாயிரம் வந்துடும், உங்கள் அப்பாட்ட போய் பிரச்சனை பண்ணாத அப்படின்ட்டு மூக்காமுத்து பிரச்சனையை அவருக்கு சாதகமாக சால்வ் பண்ணி கொடுத்தாரு. இதுக்கு விதை போட்டதும் உளவுத்துறை. நீங்கள் இப்போ நீங்கள் நம்ம என்ன நினைக்கக்கூடாது, பர்சனல் மேட்டர்னு நினைக்கக்கூடாது. அவர் எதிர்கட்சி தலைவர். இந்த மாதிரி அரசியல் ஸ்ட்ராட்டஜிக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு உளவுத்துறை தான் மெயின். அந்த காலத்தில் இவருங்கள்லாம் ராஜாக்கள்லாம் அவங்களே நைட்டில் மாறு வேஷம் போட்டு நாட்டை சுற்றுவாங்க, நாட்டில் எது நடக்குதுன்னுலாம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து ராஜாக்கள் இதுலேயே ஒற்றர்கள் வந்து இருந்திருந்தாங்க. ஒற்றர்கள்னு இருப்பாங்க, வெளியில் தெரியாது. ஸோ அந்த ஒற்றர்கள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வரக்கூடிய உளவு பிரிவு. இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஒரு அரசாங்கத்தின் வெற்றி. அப்போ முதலமைச்சராக வர்றவங்க இதில் சிறந்தவர்கள் யார் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்கள உபயோகப்படுத்தினா அதில் தான் இருக்கும். இப்போ இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, பெகாசஸ் சாஃப்ட்வேர்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர்னால் நம்ம tamil nadu இதில் இருக்கணும், ஆனால் இப்போ இல்லை.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.